சக்கரை நோயினா இந்தியா கேபிட்டல்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சக்கரை நோய் பெருகிருச்சு. டைப் ஒன்னு இருக்கிறவங்க இன்சுலின் போடுறாங்க, டைப் டூ இருக்கிறவங்க மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றாங்க, இல்ல சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதியில மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு வராங்க. சரி, நீங்க கண்டுபிடிச்சிருக்கிற இந்த மதுமேக சூரணம் நல்லா வேலை செய்யுதுன்னு சொன்னீங்க, அற்புதமா நிறைய பேர் குணமாக்கி இருக்குன்னு சொன்னீங்க. இது எப்படி சாத்தியம்? இதுல என்னென்ன மூலிகைகள் இருக்கு? இது எப்படி சாப்பிடணும்னு மக்களை சொல்லுங்களேன்.
நம்மளுடைய பாரம்பரிய வைத்தியப்படி நிறைய வைத்தியர்கள் வந்து கொடுக்குற மருந்து என்னன்னா, சர்க்கரைக்குன்னு கொடுக்கறது கட்டுன்னு கசப்பாக இருக்கும், வாய்க்குள்ளே போட்டால் முழுக்க முடியாது.
ம் ம்
அப்படியெல்லாம் கசப்பெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
இனிப்புக்கு உள்ளே இருக்கிற குளுக்கோஸ்க்கு மருந்து, அடுத்த மருந்து வந்து கசப்புங்கிறதே தப்பான வாதம்.
ம்
அது கசப்புங்கிறது கொஞ்சோண்டு இருந்தால் போதும். கசப்பை வந்து உருவாக்குறது நம்ம கல்லீரல் உருவாக்கிறோம், நம்ம சாப்பிட்ற உப்பு மூலியமா.
ம் ம்
கசப்பு தேவை கிடையாது. இங்கே தேவையெல்லாம் என்னென்னா அவங்களுக்கு நம்ம சுகருக்கு அவங்களுக்கு துவர்ப்பு தான் தேவை.
துவர்ப்பா. ம்
துவர்ப்பும் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு. புளிப்பு வந்து நம்ம ஏற்கனவே சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம், லேசாக து துவர்ப்பு.
ம்
அப்புறம் மாவுச்சத்து எடுக்காத, அதை எடுக்காத, இது எடுக்காத, அப்படியெல்லாம் ஒன்றுமே சொல்லக்கூடாது. எது வேணாலும் சாப்பிடு, ஏன் மருந்தையும் சாப்பிடு.
ம் ம்
ஏற்கனவே நீங்கள் வந்து இப்போ இன்சுலின் போடுறீங்களா, இல்லை இந்த மற்ற மாற்று முறை மருந்துகளை ஏதாவது சாப்பிட்றீங்களா, அதை நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா அதை உடனே நிப்பாட்டினீங்கன்னா நாங்கள் வந்து லைட்டாக தான் கொடுப்போம்.
ம்
நீங்கள் ஹெவியாக எடுத்துருக்கீங்க எடுத்திருப்பீங்க. அப்போ ஹெவியாக எடுக்கும்போது டக்குன்னு நிப்பாட்டினோம்னா அதுவும் பிரச்சனை வந்துடும்.
ம்
அப்போ அதையும் சேர்த்து நாங்கள் கொடுக்குறதையும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு அப்பப்போ செக்கப் பண்ணிக்கிறணும்.
ம்
குளுக்கோஸ் லெவல் எவ்வளோ இருக்குது ரத்தத்தில் என்ன, குளுக்கோஸ் லெவல் குறைய குறைய அந்த மருந்துகளை மேற்கொண்ட மருந்துகளை குறைச்சிக்கிட்டே வந்துடணும். குறைச்சிக்கிட்டே வந்து நம்ம கொடுக்குறத மட்டும் சாப்பிடணும். நம்ம கொடுக்குறது என்ன கொடுக்குறோம் அப்படியே பெருசா அதையும் சொல்கிறேன், முடிஞ்சா செஞ்சுக்குங்க.
ம் சொல்லுங்க ஐயா.
வெந்தயம், வெந்தயம் தான் ரொம்ப மெயினான மருந்து. அதில் வெந்தயத்தை வந்து முத நாள் இது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னால் இதில் ஊற போட்டுடணும்.
ம்
அது தண்ணியில் தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணி அளவாக வச்சுக்கிறணும். வெந்தயம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் தண்ணி இருக்கணும். அதுக்கு மேலே தண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா தண்ணியை வடிகட்டும் போது வெந்தயத்தில் இருக்கிற சத்து பூரா தண்ணியில் போயிடும்.
ம் ம்
அதை அளவாக வச்சுக்கிறணும். வச்சுட்டு ஒரு வெள்ளை துணியை நல்லா அலசிட்டு அதில் வெந்தயத்தை கொட்டி அப்படி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அப்படி தூக்கி தொங்க விட்டுறணும்.
ம் ம்
தண்ணியெல்லாம் வளைஞ்சோடனே எடுத்து ஓரமாக வச்சிடணும்.
ம்
மறுநாள் ஒரு நாள் விட்டாங்கன்னா வெந்தயம் பூரா முளைச்சிரும்.
ம் ம்
அந்த வெந்தயம். அப்புறம் நம்ம ஆடுதுன்னா பாளைன்னு ஒன்று இருக்குது.
ம்
அது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வைத்தியர்கள் அணுகி வாங்கிக்கோங்க. அந்த விதை ஆடுதுன்னா பாளையினுடைய விதை.
ம்
இந்த மாதிரி ஒரு ஒரு இன்னொரு நிறைய சரக்கு இருக்குது. ரொம்ப சொல்கிறதுக்கு வீடியோவில் இடம் பத்தாது. வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க.
ம் ம் ம்
அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஊற இது பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி நல்லா காய வச்சு லேசாக வறுத்துட்டு அதோட அத்திப்பழம் கிடச்சா அத்திப்பழம் சேர்த்துக்கலாம். நாவல் கொட்டை கிடச்சா நாவல் கொட்டையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைரெக்டாக பவுட்ரு அப்படியே சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. இல்லை தண்ணியில் வேக போட்டு கொஞ்சம் கஷாயமாக மாற்றி குடிக்கிறதுனா குடிச்சுக்கோங்க. காலையும் சாயங்காலம் செய்யுங்க. இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டீங்கன்னா அதை கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே தான் இதையும் செய்யணும். இது வந்து நம்ம ஏற்கனவே உணவில் சேர்க்குற பொருள் தான். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பத்தியமோ தொந்தரவோ வராது வராது.
வராது
நீங்கள் அதையும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குளுக்கோஸ் லெவல் எவ்வளோ இருக்குன்னு அந்த பார்த்துக்கிட்டே வாங்க. பிளட்டு சுகர் எவ்வளோ இருக்குது, யூரின் சுகர் எவ்வளோ இருக்குன்னு அது படிப்படியாக குறைய குறைய அந்த இங்கிலீஷ் மருந்தை குறைச்சிக்கிட்டே வந்துடுங்க. அப்புறம் இது இயற்கைக்கு வந்துடுங்க. இயற்கை உங்களை காப்பாற்றும்.
சூப்பருங்க ஐயா.
அப்புறம் அடுத்து இன்னும் சொல் இன்னொன்று சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் சீதாப்பழம் மரம் இருக்கா, அந்த இலையை பிடுங்கி வேக போட்டு பாருங்கள். முருங்கை இருக்கா, முருங்கையினுடைய இருக்கு. அது கருவேப்பிலை இருக்கா, அதனுடைய இருக்குது. எது இருக்கோ அதை வேக போட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாருங்க,
ம் ம் ம்
எப்படி குறையுதுன்னு பாருங்க. நீங்கள் ஏ ஒன்றும் தேடவும் வேணாம், வைத்தியர்கிட்ட போகவும் வேணாம்.
ம்
நீங்கள் வைத்தியம் போகிறோம் பார்க்குறக்கு எங்ககிட்ட தான் வரணும்னு நாங்கள் கூப்பிடவும் இல்லை.
ம்
முடியாதவங்க வாங்க, நாங்கள் பார்த்து விட்றோம்.
சூப்பருங்க ஐயா. ஏன் நேயர்களே, ஐயா கிட்ட இருக்கிற இந்த மதுமேக சுர்ணம் ரெண்டு வேளை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு வேளை கஷாயம் எடுக்கணும்னு என்கிட்ட அற்புதமாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ரெண்டு வேளை கஷாயம் எடுத்துக்கோங்க. இது வந்து டி ஒன் டி டூ உங்களுக்கு தெரியும், ரெண்டு கிராம் தான் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. இது ரெண்டு வேளை எடுக்கணும். ரொம்ப அற்புதமான மருந்து. உங்களுக்கும் சுகர் இருக்கா? கவலைப்படாதீங்க. நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட இன்சுலினோட சேர்த்து இந்த மருந்துகளை எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு உணவியல் முறை, வாழ்வியல் முறை, லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. அதே மாதிரி இளம் சூரியனில் உங்கள் உடல் உடல் படுற மாதிரி அந்த சூரிய ஒளியில் கொஞ்ச நேரம் இருங்க. சூரிய ஒளியை கொஞ்ச நேரம் பாருங்கள். வெறும் தரையில் கொஞ்ச நேரம் நடங்க. முக்கியமாக பனிக்காலத்தில் தெம்பு இருந்துச்சுன்னா, உடலில் வலு இருந்துச்சுன்னா வெறுங்காலில் அந்த பனி தண்ணியில் கொஞ்சம் நடந்து பாருங்கள். அதே மாதிரி நூக்கல் ஜூஸ் காலையில் ஒரு அரை டம்ளர் எடுக்கலாம்.
ம்
முளைக்கட்டின வெந்தயம் காலையில் இரவு ஒரு ஒரு கைப்பிடி சாப்பிட்லாம். பீர்க்கங்காய் ஜூஸ் மதியம் ஒரு அரை டம்ளர் சாப்பிட்லாம். சரிங்களா? வெண்பூசணி ஜூஸ் ஒரு நாலு மணிக்கு ஒரு அரை டம்ளர் சாப்பிட்லாம். இந்த ஜூஸ் எல்லாம் சளி பிடிக்குதுன்னா பெப்பர் தூள், சீரகத்தூள் போட்டுக்கலாம். சரிங்களா? நீங்கள் டீயாக குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சோம்பு, அதுக்கப்புறம் சீரகம், சரிங்களா, வெந்தயம், ஓமம், இதெல்லாம் சம பங்கு எடுத்து வச்சு கொஞ்சமாக இடித்து வச்சு ஒரு டீயாக வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி ரிச் ஃபைபர் உள்ள கண்டென்ட் சாப்பிட்லாம். முக்கியமாக நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு வேணாலும் சாப்பிடுங்க. ஒரு சில எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணின்றீங்க. ஈவினிங் ஆறு மணிக்குள்ள சாப்பாடு முடிச்சுக்கோங்க.
நைட் எடுக்கிறது நிறைய காய்கறிகள், கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கோங்க. ஆறு மணிக்கு மேல, அதிகபட்சம் ஏழு மணிக்கு மேல சாப்பாடு வேண்டாம், எடுக்காதீங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேல பசிச்சனாக்க தண்ணி மட்டும் குடிங்க. இது உங்களுக்கு இம்யூனிட்டி பவரும் கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி நைட்டு ஒரு ஏழு மணிலேருந்து அடுத்த நாள் ஒரு ஒன்பது மணி வரையும் கேப் எவ்வளோ நேரம் இருக்குது பாருங்க. இவ்வளவு நேரமும் உடம்பு தன்னை தானே குணமாக்குற வேலையை செய்யும். நான் சொல்றது புரிஞ்சுங்களா? இப்படி செஞ்சுட்டு வாங்க.
நான் சொல்லாத விஷயங்களை எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா, அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா.
ஏகப்பட்டதை.
நீங்க பெரிய மனுஷங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்கய்யா.
இல்லை, நீங்கள் அப்படி இல்லை, நீங்களே நிறைய சொல்லிட்டீங்க. நான் சொல்ல மறந்ததை விட்டு போனதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க.
இல்லைங்க, நீங்க தான் சொல்றீங்க. அப்படி இல்லைங்க, நீங்க தான் பேச வரீங்க. இப்படி உணவியல் முறை வாழ்வியல் முறை மாத்தினா எந்த நோயும் வராது. சரிங்களா? ஏங்க உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஈஸியா சொல்லட்டுமா? பசி எடுக்கும் போது உங்க மனசுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, அரை வயிறை சாப்பிடுங்க.
ரொம்ப
தாகம் எடுக்கும் போது தாகம் தீர்ற தண்ணி மட்டும் குடிங்க. ஏங்க இதை விட வேற என்னங்க சொல்ல முடியும்?
ரொம்ப அற்புதம்,
சக்கரை நோய் மட்டும் இல்லைங்க, எல்லா நோயும் குணப்படுறது ரொம்ப ஈஸி.
ரொம்ப
ஆனா நமக்கு தான் புரியல, நமக்கு தூங்கவும் தெரியல, சாப்பிடவும் தெரியல, வாழவும் தெரியல. இதை சொல்றதுக்கு தான் சித்த மருத்துவம் இருக்கு. அதனால ஐயாவை பார்க்கணும் அப்படின்னா மதுரையில அண்ணா நகர்ல இருக்காரு. படிச்ச பட்டதாரி மருத்துவ இணைந்து மிக அற்புதமா சிகிச்சை கொடுத்துட்டு வராரு. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிக்கும் இங்க சிறப்பான சிகிச்சைகள் கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஐயா வந்து கண்டிப்பா பாருங்க. சர்க்கரை இல்லாத சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னா நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழணும்னா இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
அற்புதங்கய்யா, அற்புதம், அற்புதமாக பேசிட்டீங்க.
நன்றி ஐயா.